Om Sri Sairam. Shirdi Saibaba Bhagawan Sri Sathya Saibaba அவர்களின் ஆசீர்வாதம் அனைவருக்கும் கிடைக்க வேண்டும் என்று நான் மனதார பிரார்த்தனை செய்கிறேன். பகவான் ஸ்ரீ சத்ய சாய்பாபா கூறிய அருள் உரை. நம் நாட்டின் முதல் துணை ஜனாதிபதியும் நம் நாட்டின் இரண்டாவது ஜனாதிபதியும் ஆன டாக்டர் ராதாகிருஷ்ணன் அவர்களின் பிறந்த நாளையே நாம் அனைவரும் ஆசிரியர் தினமாக கொண்டாடுகிறோம். அனைத்து ஆசிரியர் அவர்களுக்கும் இனிய ஆசிரியர் தின நல்வாழ்த்துக்கள். ஆசிரியர்கள் தங்கள் மாணவர்களுக்கு கொடுக்க வேண்டிய முக்கியமான அறிவுரை என்ன? இந்தியாவின் ஆசிரியர் தினம் முன்னிட்டு பகவான் நமக்கு அன்புடன் மீண்டும் வலியுறுத்துகிறார். ஆசிரியர்களே, உயர்ந்த நற்பண்புகளை நிலைநிறுத்தி உலகிற்கு முன்னுதாரணமாக விளங்கும் பாரதத்தின் சிறந்த முனிவர்கள், நாயகர்கள் மற்றும் நாயகிகளின் லட்சியங்களை உங்கள் இளம் மாணவர்களுக்கு மாணவிகளுக்கு கற்றுக் கொடுங்கள். சரவண குமாரை போல ஆதர்ஷ மகன்களாக நடந்து கொள்ள அவர்களுக்கு கற்றுக் கொடுக்க வேண்டும். ஒரு நல்ல மகன் மகள் முழு குடும்பத்தை மீட்க முடியும். ஏகலைவன் குருவை மேலான பக்தியை எடுத்து காட்டுகிறான். கடவுள் மீதுள்ள முழு நம்பிக்கையின் பிரகலாதனை காட்ட வேண்டும். இத்தகைய கடவுள் பக்தியை ஆசிரியர்கள் இளைஞர்களுக்கு ஏற்படுத்த வேண்டும். வெவ்வேறு பெயர்கள் பயன்படுத்தப்பட்டாலும் அனைத்து மதங்களாலும் போற்றப்படும் தெய்வீகம் என்பது ஒன்றுதான். மதத்தின் பெயரால் வன்முறை மோதல்களை ஊக்குவிக்க கூடாது. குழந்தைகள் அனைத்தும் மதங்களை மதிக்க கற்றுக் கொடுக்க வேண்டும். ஆசிரியர்களும் கல்வியின் உண்மையான நோக்கத்தை குழந்தைகளுக்கு உணர்த்த வேண்டும். கல்வி என்பது நேர்மையான வாழ்க்கைக்கான தயாரிப்பாக இருக்க வேண்டுமே தவிர பணத்தை விட நல்ல குணங்கள் மதிப்பு மிக்கவை. இந்த பதிவை பார்த்த அனைவருக்கும் நன்றி, வணக்கம். ஜெய் சாய்ராம். அல்லாஹ் மாலிக்.